அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முனாஃபிக்குடைய அடையாளங்களை சொல்றான். கொஞ்சம் படிப்போம். சந்தேகம் உள்ளவங்க மார்க்கத்தில் எப்பயுமே சந்தேகமாக இருப்பாங்க. மார்க்க விடயங்களை தெளிவாக செய்ய மாட்டார்கள், பொழுதுபோக்குக்காக செய்வார்கள். அல்லாஹ் சொல்றான், இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வ ஹுவ காதிஉஹும். முனாஃபிகீன்கள் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க. யுகாதிஊன அல்லாஹ் வ ஹுவ காதிஉஹும், அவர்களை அல்லாஹ் ஏமாத்துவான். அல்லாஹ் என்ன சொல்றா? நீங்க எங்களை ஏமாத்துறீங்களா? எங்களோட முஸ்பாத்தி பண்றீங்களா? உங்களையும் நாங்க ஏமாத்துவோம். தஃசீர்ல அந்த வார்த்தைக்கு நிறைய எழுதுறாங்க, நேரம் போதாது. அல்லாஹ் எப்படி ஏமாத்துவான் எங்களை? எந்த இடத்துல எங்கட கைய விட்டுடுவான் அல்லாஹ், ஏமாத்தப்படுவோம். அல்லாஹ் சொல்றான், யுஹாதிஊன் அல்லாஹ், இவர்கள் அல்லாஹ்வை ஏமாத்துறாங்க, அல்லாஹ்வும் அவர்களை ஏமாத்துவான். இவர்கள் யாரு? வஇதா காமு இலா ஸலாஹ், தொழுகைக்கு வந்தா, தொழுகை என்று சொல்லும் பொழுது, தொழுகையுடைய அழைப்பு வரும் பொழுது, காமு குசாலா, தொழுகையில சோம்பேறிகள், தொழுகையை கணக்கெடுக்க மாட்டார்கள், தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள், பாங்கை மதிக்க மாட்டார்கள், பாங்குக்கு பதில் சொல்ல மாட்டார்கள், மார்க்கத்தை கண்ணியப்படுத்த மாட்டார்கள். அல்லாஹ் சொல்றான், வைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா, சோம்பேறிகள். தொழுகையாளிதான், ஆனா சுபகுக்கு வர மாட்டார்கள், சோம்பரம், எழும்பி வரலா. வீட்டில தொழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது, கலா செய்கிறார்கள், தொழுகையை வீணாக்குறார்கள். யார் இது? முனாஃபிக்கீன்கள். சந்தர்ப்பம் இருந்தா தொழுவாங்க, சந்தர்ப்பம் இல்லாட்டி தொழுகையை விடுவாங்க. இப்ப கொஞ்சம் டயர்ட், இப்ப கொஞ்சம் நேரம் இல்ல, கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் சீசன் வந்துட்டா தொழுகைக்கு கவனம் இல்ல, தொழுகையில பொடிபோக்குத்தனம், தொழுகையை மண்ணாக்கி விட்டார்கள். அல்லாஹ் சொல்றா, முனாஃபிக்கீன்களுடைய அடையாளம். இப்ப உறுதி உள்ளவன், போலீஸ்காரனை பத்தி நம்பிக்கை உள்ளவன் போலீஸுக்கு பயப்படுவான். அரசாங்கத்துடைய அதிகாரிகளை பற்றிய பயம் உள்ளவன் அதிகாரிக்கு பயப்படுவான்.
அல்லாஹ்வோட நம்பிக்கை அவனுக்கு இல்ல, உள்ளத்துல நிஃபாக்தனம், நடிப்பு. அவன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அல்லாஹுவை ஏமாத்துகிறார்கள், அல்லாஹும் அவர்களை ஏமாத்துவான். இரண்டாவது தன்மை, வஇதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா, சோம்பேறிகளாக தொழுவார்கள். மூணாவது தன்மை, யுராஊன அன்னாஸ், மக்கள் பார்க்கிறதுக்காக செய்வார்கள். அவங்களுக்கு பேர் புகழ் வேணும். தொழுகைக்கு வார அடுத்தவன் பார்க்கிறதுக்காக, தொழுகையாளிகள் என்று அடுத்தவர்கள் சொல்லோனம். உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் பயந்து மகன் பள்ளிக்கு வருகிறான், ஊர் மக்களுக்கு பயந்து அடுத்தவன் பள்ளிக்கு வருகிறான், மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கு பயந்து பள்ளிக்கு வருகிறான். ஏன் நிர்வாகத்துக்கு பயம்? நோம்புல எங்களுக்கு நோம்புடைய ஏற்பாடுகள் ஒன்றும் நிர்வாகம் செய்ய மாட்டாங்க, ஜக்காத்து தரமாட்டாங்க. அந்த பட்டியல்ல என் பேரை போட்டுக் கொள்ளணும்டா பள்ளிக்கு போகணும் வரணும், தொழுகையாளிகள் என்ற அடையாளத்தோடு இருக்கணும். யுராஉன அன்னாஸ், நீண்ட விளக்கம் சொல்லணும் நேரம் போதா. மக்கள் பார்க்கிறதுக்காக அமல் செய்வார்கள். அந்த தன்மையை விட்டும் அல்லாஹ் என்னையும் பாதுகாப்பானா, உங்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானா. அடுத்தவன் பார்க்கிறதுக்காக செய்வார்கள். நாலாவது சொல்றா, வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா, அவங்க அல்லாஹ்வை திக்ர் செய்ய மாட்டாங்க. தொழுகைக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் செய்யறதுக்கு சான்ஸ் இல்ல, சந்தர்ப்பம் இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு தடவை சொன்னா வானம் பூமி நிறையும் அளவுக்கு நன்மை அல்லாஹ் எழுதுவான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம், 1,24,000 நன்மை எழுதப்படும். மீசான கனமாக்கும். ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்றதுக்கு நேரம் இல்லை, ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதுக்கு நேரம் இல்லை, குர்ஆன் எடுத்து ஓதுறதுக்கு நேரம் இல்லை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாள், சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது முக்கியமான சுன்னா. இந்த மஸ்ஜிதில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கிறேன், நீங்க உங்க உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க, இன்றைக்கு சூரத்துல் கஹ்ஃப் ஓதினேனா இல்லையா? குர்ஆன்ல எத்தனை பக்கத்தை ஓதினேன் இன்றைக்கு? ரமலான் மாசத்துல கொஞ்சம் ஓதினோம், ரமலான் முடிஞ்சு குர்ஆனை திறந்தேனா குறைஞ்சபட்சம் ஒரு யாசீனையாவது. இன்றைக்கு யாசீன் பரக்கத்துக்கு வியாபாரிகள் என்ன செய்வாங்கண்டா, ஒரு இமாம, ஒரு ஹசரத்தை, ஒரு முஅஸ்ஸினை கூப்பிட்டு கடையில யாசீன் ஓதுங்கோ. அல்லாஹ் சொல்றா, அவங்க ஜிக்ர் செய்ய மாட்டாங்க. வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. தொழுதாலும் கோழி கொத்துற மாதிரி தொழுதுட்டு போவாங்க, ருக்குவல சுஜூதுல ஜிக்ர் செய்ய மாட்டார்கள்.
இது நாலாவது தன்மை. அதோடு சொல்றா, முதபுதபீன பைன தாலிக். அவங்க தடமாறுவாங்க, அங்கே இங்கே தடமாறுவாங்க. லா இலாஹா உலாஇ வலா இலாஹா உலாஇ. அவங்க அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. இதெல்லாம் யோசனை பண்ணுங்க, எனக்கிட்ட இருக்குதான்னு பாருங்க. அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பான். இந்த தன்மை இருக்குமுண்டா நாங்க ஈமானில உறுதிப்பாடு இல்லாதவர்கள். ஈமான்ல உறுதிப்பாடு இல்லாட்டி நிஃபாக்தனம் எனக்கிட்ட வந்து விட்டது.